புலியின் பசிக்கு பரிசளித்த பூனை. அது ஒரு அடர்ந்த காடு. ஒரு பக்கம் மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த வனத்தில் ஒரு புலி பல நாட்களாக உணவின்றி இரைக்காக அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருந்தது. புலியின் கண்ணில் ஒரு சிறு பூனை தென்பட்டது. கடும் பசி கொண்ட அந்த புலி அந்த பூனைக்கு நேராக வந்து கர்ஜித்தது. பூனையே, உனது குடியில் உணவில்லை என்றால் உன்னைத்தான் சாப்பிடுவேன் என்றது. பூனை தன் கைகளை கூப்பி மிக அமைதியாக சொன்னது. ஓ புலியே, என்னை சாப்பிட்டால் உனக்கு ஒருவேளை தான் திருப்தி. ஆனால் நான் உனக்கு 10 நாளைக்கு உணவு ஏற்பாடு செய்கிறேன் என்றது. புலி சற்றே குழம்பியது. எப்படி என்று கேட்டது. அதற்கு பூனை, பக்கத்து வனத்தில் சிங்கத்தின் புதல்வர் புதிதாக வேட்டையை கற்றுக்கொண்டு வருகிறான். அவருக்கு நான் தெரியும். அவரை தவறாக வழி நடத்தி உனக்காக கொண்டு வருகிறேன் என்றது. அது 10 நாளைக்கு போதுமானது. இதை கேட்டதும் புலி சந்தோஷமாக அந்த இடத்தை விட்டு கிளம்பி சென்றது. பூனையின் தந்திரமான வேலை ஆரம்பித்தது. பூனை சொன்னதுபடியே தந்திரமாக ஒரு சிங்கக்குட்டியை பிடித்து மெல்ல புலியின் வாசலில் விட்டது. புலியோ அதை வேட்டையாடி கொன்று தின்றது. இதனால் பூனையின் உயிர் மட்டும் தப்பவில்லை, புலியின் நம்பிக்கையும் அதற்கு கிடைத்தது. இக்கதையிலிருந்து அறிவுள்ளவன் பயின்றினால் எவரையுமே வெல்லலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.